வணக்கம். கடந்த 10 நாட்களாக தமிழகம் எங்கும் மக்கள் புழுங்கிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம், கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டார். உள்ளாக்கிய நபர் திமுகவின் உறுப்பினர். அந்த பெண்ணு வந்து தைரியமாக போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பி, எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் வெளியே வந்து அந்த பொண்ணோட அடையாளம் பூரா வெளியே எல்லாருக்கும் தெரியும் அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு காட்டாட்சி நடந்து வருகிறது. இதை கண்டித்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்யும் பொழுது அதை தடுப்பதற்குத்தான் முயற்சி செய்கிறார்கள். அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு திராவிட மாடல் அரசு முடிவு செய்யவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தின் சம்பந்தமாக நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வருகிறது தமிழகம். இது அந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக அந்த ஏதோ அரசியல் ரீதியான போராட்டம் அல்ல. எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் எந்தவித நடவடிக்கையை முன்னெடுப்போமோ அந்த அளவுக்கு உக்கிரமாகவும் ஆக்ரோஷமாகவும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். ஏதோ இது வந்து அரசியல் ரீதியான போராட்டம் என்று மக்கள் புறந்தள்ளிவிட வேண்டாம். இது உணர்வுபூர்வமான போராட்டம். நாளை உங்கள் வீட்டு பிள்ளைக்கும் என் பிள்ளைக்கும் பக்கத்தில் இருக்க வீட்டு பிள்ளைக்கும் நடந்துவிடக்கூடாது என்பதற்கான காரணம் தான் இந்த காரணம். அந்த போராட்டம் அடுத்த கட்டமாக நாளைக்கு மதுரையில் கண்ணகி கோயிலிலிருந்து ஆர்ப்பாட்டம் ஆரம்பித்து ஊர்வலமாக சென்று சென்னையில் கவர்னர் மாளிகையை நோக்கி போவதற்கான ஊர்வலம். இந்த போராட்டத்தை மிக பிரம்மாண்டமான வெற்றியடை செய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பாக நிறைய ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இல்லாமல் மக்கள் தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண் தைரியமா எத்தனை பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் புகார் கொடுக்குறாங்க? அப்படி கிடையாது. அதனால பாதிக்கப்பட்டும் நாளைக்கு பாதிக்க தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த தவறு நடந்து விடக்கூடாது என்பதற்காக கல்லூரி மாணவிகளா இருக்கட்டும், வேலைக்கு செல்லும் பெண்களா இருக்கட்டும், இந்த நம்மளோட எதிர்ப்பை வந்து பகிரங்கமாக ஆணித்தரமாக சொல்ல வேண்டும். சொன்னாதான் அந்த தவறு செய்யும் ஆண்மகனாக இருக்கட்டும், அந்த ஆண்மகனுக்கு துணை போகும் அரசாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் பயப்படுவார்கள். அதனால் தயவு செய்து இதை கட்சி போராட்டமாக பார்க்காமல் மக்கள் போராட்டமாக பார்த்து மகளிர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கண்ணகி கோயிலிருந்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்குவோம். இந்த போராட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர் மகளிர் அணி தலைவி உமாரதி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் ஒன்று கூடுவோம். இந்த திருட்டு திராவிட மாடலை விரட்டுவோம். அன்று வந்து கண்ணகி வந்து சிலம்பத்தை ஆயுதமாக பிரயோகித்து காமிச்சு இந்த விளக்கத்தெல்லாம் தவறு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி மன்னர்கிட்ட சொல்லி மதுரை மண்ணை தவறு இழைத்த மன்னராட்சியை எரித்து காண்பித்தார். அந்த வீரம் மிகுந்த மண்ணிலிருந்து இந்த போராட்டம் ஆரம்பிக்கிறது. உங்கள் கையிலும் ஆயுதம் இருக்கிறது. ஓட்டு என்னும் மிகப்பெரிய ஆயுதம். 1000 ரூபா கொடுக்குறாங்க, இலவச பஸ்ஸில் நம்ம கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இலவசம்லாம் கொடுத்து உங்களை வந்து அவங்க வந்து மூளை சலவை செய்கிறார்கள். நமக்கு தேவை அது அல்ல, இலவசங்கள் அல்ல, கௌரவம், தன்னம்பிக்கையான ஒரு வாழ்க்கை, யாரிடம் கையேந்தாத ஒரு நிலை. இந்த நிலை பெண்களுக்கு வர வேண்டும் என்றால் பெண்கள் தன்னெழுச்சியாக தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் வர வேண்டும். அந்த தைரியத்தை கொடுப்பதற்கு முன்னெடுக்கும் பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்திற்கு அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.